ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாஸ்து பூஜை வந்து எந்தெந்த டேட்டில் எந்தெந்த டைமில் செய்யலாம்னு பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து ஜனவரி மந்தில் வந்து இருபத்தாறாம் தேதி தமிழ் தேதி பார்த்திங்கன்னா தை பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை காலையில் பத்து நாற்பத்தி ஒன்றுலேருந்து பதினொன்று பதினேழு வரைக்கும் வந்து வாஸ்து பூஜை செய்யக்கூடிய நாள். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து மார்ச் ஆறு மாசி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை காலையில் பத்து முப்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று எட்டு வரைக்கும் வந்து வாஸ்து பூஜை செய்யக்கூடிய நாள். அடுத்து ஏப்ரல் மாதத்தில் பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி மூணாம் தேதி தமிழ் தேதி சித்திரை பத்து கிழமை வியாழக்கிழமை காலை எட்டு ஐம்பத்தி நாலுலேருந்து ஒம்பது முப்பது வரைக்கும் வாஸ்து பூஜை செய்யக்கூடிய நாள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜூன் நாலு வைகாசி இருபத்தி ஒன்றாம் தேதி வருது. இதில் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்றைக்கி காலையில் ஒம்பது ஐம்பத்தெட்டுலேருந்து பத்து முப்பத்தி நாலு வரைக்கும் வாஸ்து பூஜையும் செய்யலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி அதாவது ஆடி பதினொன்றில் திங்கக்கிழமை அன்றைக்கி காலையில் ஏழு நாற்பத்தி நாலுலேருந்து எட்டு இருபது வரைக்கும் வாஸ்து பூஜை செய்யக்கூடிய நாள். அடுத்து ஆகஸ்ட்டில் இருபத்தி மூணாம் தேதி ஆவணி ஆறாம் தேதி வரும் தமிழ் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழு இருபத்தி மூணுலேருந்து ஏழு ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் வாஸ்து பூஜை செய்யக்கூடிய நாள். அடுத்து அக்டோபர் மாதத்தில் இருபத்தெட்டாம் தேதி ஐப்பசி பதினொன்றாம் தேதி வரும். அதாவது புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஏழு நாற்பத்தி நாலுலேருந்து எட்டு இருபது வரைக்கும் வந்து வாஸ்து பூஜை செய்யக்கூடிய நாள். அடுத்து நவம்பர் இருபத்தி நாலு கார்த்திகை எட்டு வரும் தமிழ் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் பதினொன்று இருபத்தொம்போதுலேருந்து பன்னிரெண்டு ஐந்து வரைக்கும் வந்து வாஸ்து பூஜை செய்யக்கூடிய நாள். வாஸ்து செய்யக்கூடிய நாட்கள் நேரம் பார்த்திங்கன்னா வந்து வருட வருடம் தமிழ் தேதி அதே தேதி தான் வரும். அதாவது போன வருடம் என்ன தேதி தமிழ் தேதி வருதோ அதே தேதி தான் வரும். அதே மாதிரி நேரமும் போன வருடம் வரக்கூடிய நேரமே தான் வரும். அந்த மாதத்தில் மாறக்கூடியது பார்த்திங்கன்னா வந்து ஆங்கில மாதம் அதற்கான தேதி மட்டும் மாறுற மாதிரி இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.